அனைவருக்கும் வணக்கம். திமுகவின் வாக்கு வங்கி எவ்வளவு என்பது அதன் தலைமைக்கே இதுவரை தெரியாது. எதுவுமே தெரியாது என்பது வேறு விஷயம். ஏனென்றால் கூட்டணி இல்லாமல் எந்த தேர்தலையும் அந்த கட்சி இதுவரை சந்தித்ததே கிடையாது. திமுகவுக்கு மாற்று என கூறி ஆரம்பித்த அதிமுகவை அப்போது மக்கள் எம்ஜிஆருக்காக ஆதரித்தார்கள் என்பது உண்மை என்றாலும் கூட, அவரது மறைவுக்கு பிறகு அதிமுகவை ஆதரித்தவர்கள் அனைவரும் திமுக வேண்டாம் என்ற ஒரே காரணத்திற்காக வாக்களித்தவர்கள் தானே தவிர அதிமுக வேண்டும் என நினைத்தவர்கள் அல்ல. காரணம், கழகங்களுக்கு மாற்றாக தங்களை ஆள தமிழகத்தில் மாற்று இல்லை என்பதை இரண்டு கட்சிகளுமே திடமாக நம்ப வைத்திருந்தது. அல்லது மறைமுகமாக கள்ள உறவு வைத்துக் கொண்டு மாற்றாக எவரும் வராமல் பார்த்து கொண்டது என்பதே உண்மை. ஆனால் இன்றைய நிலைமை அப்படி அல்ல. பாரத பிரதமர் Modi யின் 10 வருட நல்லாட்சியின் பயன்கள் சமூக ஊடகங்கள் வாயிலாக தமிழகத்தின் ஒவ்வொரு வாக்காளரின் செல்பேசியை தட்டியிருக்கிறது. தங்களுக்கான தலைவர் தமிழகத்தில் இல்லை என்ற இயக்கத்தை படித்த இளமையான, திறமையான, எதற்கும் அஞ்சாமல் மக்களை காக்கும் போர்க்குணம் கொண்ட Annamalai எனும் ஆளுமை மாற்றியுள்ளது. அனைத்திற்கும் மேலாக தற்போது திமுக அதிமுக சேர்ந்து செயல்பட்டு பாஜகவின் வளர்ச்சியை தடுக்க முயல்வது மக்களுக்கு வெளிப்படையாக தெரிந்துவிட்டது. இது பாஜகவிற்கு மேலும் பலம் சேர்க்கிறது. மாற்றம் இப்போது இல்லாவிட்டால் எப்போதும் இல்லை என்ற அழுத்தமான எண்ணம் மக்கள் மனதில் ஆழமாக பதிந்துள்ள நிலையில், தேர்தலை எதிர்நோக்கும் இந்த காலகட்டத்தில் பாஜகவின் தொண்டர்கள் களத்தில் கொடுக்கும் உழைப்பு தேர்தல் முடிவுகளில் மிகப்பெரிய ஆச்சரியத்தை இந்த தேசத்திற்கு கொடுக்க போகிறது. 2024 மீண்டும் Modi என்பது 100% உறுதியான நிலையில் 2026 தமிழகத்தில் Annamalai என்பதை நோக்கிய பயணமும் நிச்சயம் வெற்றி அடையும். மாற்றம், முன்னேற்றம், Annamalai. நன்றி.